Cinefield.com. Entertainment is what we do, what we do, what. நடிகர் தனுஷ் Aiswarya ரஜினிகாந்தின் ரகசிய காதல் கதை இதுதானாம். மலரும் நினைவுகள். சில பிரபலங்களின் காதல் கதை கிசுகிசுக்களில் ஆரம்பித்து புள்ளிகளில் வளர்ந்து ஊடகங்கள் வழியே மெல்ல மெல்ல பரவி அவர்களாக சொல்லும் முன்னரே அவர்கள் காதலிக்கிறார்கள், திருமணம் செய்து கொள்வார்கள் என ஊருக்கே தெரிந்துவிடும். ஆனால் மிக சிலரின் காதல் கதைதான் ஊடகங்களுக்கே அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை என வியக்கும்படி இருக்கும். அந்த வகையில் ராத்திரி உறங்க செல்லும் மக்களை தட்டி எழுப்பிய காதல் திருமணம்தான் நடிகர் தனுஷ் மற்றும் Aiswarya ரஜினிகாந்தின் காதல் திருமணம். இந்த காதல் எப்படி பூத்து மலர்ந்தது, பெற்றோர் சம்மதத்துடன் கை சேர்ந்தது என்ற மலரும் நினைவுகள் தான் இது. லதா ரஜினிகாந்த் நடத்தி வரும் ஆஷ்ரம் எனும் பள்ளியில் தனுஷ், தனுஷின் சகோதரி மற்றும் Aiswarya தனுஷ் ஒன்றாக படித்து வந்துள்ளனர். பள்ளியில் படிக்கும் போதிலிருந்தே தனுஷின் சகோதரி மற்றும் Aiswarya தனுஷ் இருவரும் நல்ல நட்புடன் பழகி வந்துள்ளனர். அப்போது தனுஷும் அவருடன் நட்பாக பழகி வந்துள்ளார். பள்ளி படிப்புடன் தனுஷ் சினிமாவில் நடிக்க வந்துவிட்டார். அந்த பயணம் தனுஷை பிஸியாக்கி விட்டது. இந்த சினிமா பயணத்தின் நடுவே துள்ளுவதோ இளமை படத்தை பார்த்துவிட்டு Aiswarya தனுஷுக்கு கால் செய்து பாராட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து Aiswarya தனுஷ் வீட்டுக்கு வந்து அவரது சகோதரியுடன் நீண்ட நேரம் பேசுவாராம். அப்போது இவர்கள் இருவரும் அதிக நேரம் செலவழித்து பழகியுள்ளனர். தொடர்ந்து காதல் கொண்டேன், திருடா திருடி என வெற்றி படங்கள் கொடுத்து வந்த தனுஷை மிகவும் பாராட்டியுள்ளார் Aiswarya ரஜினிகாந்த். இது மெல்ல மெல்ல நட்பிலிருந்து காதலாக மலர்ந்தது. நீண்ட நாட்கள் பெற்றோரிடம் கூறாமல் மறைமுகமாக காதலித்து வந்தோம். ஒரு நாள் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து காதலை இரு வீட்டாரிடம் கூறி சம்மதம் பெற்று திருமணம் செய்து கொண்டதாக தனுஷ் மற்றும் அவருடைய பழைய பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.